கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. இன்றைக்கி ஒரு கஸ்டமர் ஃபோன் பண்ணியிருந்தார், கிச்சன் மேடையில் ப்ளக் பாயிண்ட் ஒர்க் ஆகலன்ட்டு. அந்த வீட்டில் போய் செக் பண்ணி பார்த்தேன். அந்த போர்டில் சுவிட்சு ஃபால்ட் ஆகிடுச்சு. நம்ம வீட்டில் கிச்சன் மேடையில் பார்த்தா எப்போ டைல்ஸ்லாம் ஓட்டிட்டு இந்த ப்ளக் பாயிண்ட் வைப்போம். டைல்ஸ் ஓட்டுறதுக்கு முன்னாடி சுவிட்ச் போர்டு இருந்திருக்கு. அந்த சுவிட்ச் போர்டை எடுத்துகிட்டு டைல்ஸ் ஒட்டியிருக்கணும். அவங்க சுவிட்ச் போர்டு எடுக்காமல் அப்படியே வச்சு டைல்ஸ் ஒட்டி பேக் பண்ணிட்டாங்க. சுவிட்ச் போர்டு சைடெலாம் ஒயிட் சிமெண்ட் போட்டாங்க. அந்த கஸ்டமரோட சைடில் தட்டி எடுத்து தான் சுவிட்ச் போர்டு கட்டி மாற்றணும் தான் சொல்லியிருந்தேன். அப்படியே எதுவும் பண்ண முடியாதுன்னு கேட்டார். லாக்கில் ஸ்க்ரூ வச்சு வலிச்சா வந்துருச்சு. அந்த சுவிட்சை மாற்றி கொடுத்துட்டேன். அதே சேம் ப்ராப்ளம் ஒரு நாலு நாள் கழிச்சு இன்னொரு பில்டிங்கில் வந்தது. அந்த பில்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு சுவிட்சு போயிடுச்சு. ரெண்டாவது ஸ்பார்க் வருது சொன்னாங்க. பாக்ஸில் ஸ்பார்க் சவுண்ட் வருதுன்னு சொன்னாங்க. அந்த பாக்ஸ் பிரித்து எடுத்து தான் பார்த்தாகணும். பாக்ஸ் உள்ளே வச்சு டைல்ஸ் போட்டு சுவிட்ச் போர்டு சைடில் ஒயிட் சிமெண்ட் பேக் பண்ணிட்டாங்க. அந்த ஒயிட் சிமெண்ட்லாம் சைடில் தட்டி எடுத்துகிட்டு சுவிட்ச் போர்டை கட்டி சுவிட்சை மாற்றிட்டேன். அதே கரெக்டாக வச்சிருந்தா ஸ்க்ரூ லூஸ் பண்ணால் ஷீட் தனியாக வந்துடும். இப்போ நான் உடச்சி எடுத்த இடம் அசிங்கமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. வேலை முடிஞ்சு நான் திரும்பி ஒயிட் சிமெண்ட் பேக் பண்ணுவேன். போர்டில் திரும்பி எதுவும் ஃபால்ட் ஆச்சுன்னா அடுத்த வார எலக்ட்ரிஷனும் இதே மாதிரி இந்த ஒயிட் சிமெண்ட்லாம் உடச்சி எடுத்து தான் பண்ண முடியும் வேலை. அந்த போர்டை கட்டி. உங்கள் வீட்டில் ஏதோ ஒரு செவத்தில் டைல்ஸ் ஓட்ட போகிறீங்கன்னா அந்த செவத்தில் முன்னாடியே சுவிட்ச் போர்டு மாட்டியிருந்தால் சுவிட்ச் போர்டு கழட்டி எடுத்துகிட்டு டைல்ஸ் ஓட்டுங்க. சுவிட்ச் போர்டு கழட்டி எடுத்துகிட்டு ஒயர் மட்டும் டம்மி பண்ணி உள்ளே வச்சுட்டு அப்புறம் டைல்ஸ் ஓட்டுங்க. அந்த டைல்ஸ் வர்றது ஆள் வரதுக்கு முன்னாடியே இந்த வேலையை நீங்கள் செஞ்சு வச்சிடணும். ஒயர்லாம் டம்மி பண்ணி போர்டை கட்டி வச்சிடணும். அவங்க இந்த பாக்ஸ் கரெக்டாக லெவலாக கட் பண்ணி டைல்ஸ் ஒட்டிடுவாங்க. நிறைய பேர் வீட்டில் என்ன நடக்குதுன்னா டைல்ஸுக்கு ஆள்லாம் வந்துடும். அவங்க கைட்டி விடும் கைட்டி கேட்டுனே இருப்பாங்க. எலக்ட்ரிஷன் சொல்லிட்டு பார்த்தா வந்துடுவார், எலக்ட்ரிஷியன் வந்துகிட்டே இருக்காருப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. டைல்ஸுக்காரங்க டைல்ஸ் ஒட்டிகிட்டே இருப்பாங்க. டைல்ஸ் ஒட்ட வந்து அந்த பாக்ஸ் கிட்ட மட்டும் பேலன்ஸ் இருக்கும். டைல்ஸுக்காரர் கேட்டாங்கன்னா சரி அப்படியே ஒட்டி விட்ருப்பா அப்படின்றவாங்க. இந்த மாதிரி ஒட்டிட்டிங்கன்னா ஃபினிஷிங்கே இருக்காது. ஒவ்வொரு வாட்டி போர்டு கட்டும்போது ப்ராப்ளம் வரும். அந்த சுவிட்ச் போர்டும் டைல்ஸுக்குள்ளே போய்டும். டைல்ஸ் ஒட்டும்போது சுவிட்ச் போர்டை கழட்டி விட்டுட்டு டைல்ஸ் ஒட்டினதுக்கப்புறம் சுவிட்ச் போர்டை மாட்டுங்க. எல்லா வீட்லேயும் இல்லை, ஒரு சில வீட்டில் இந்த மாதிரி தவறு நடந்துடுது. டைல்ஸ் ஒட்டினதுக்கப்புறம் சுவிட்ச் போர்டு மாட்டினீங்கன்னா பார்க்க அழகாக அந்த மாதிரி நீட்டாக இருக்கும் ஒர்க்கு. சுவிட்ச் போர்டு மாட்டிட்டு அதுக்கு மேலே டைல்ஸ் ஒட்டினீங்கன்னா அந்த சுவிட்ச்லேயோ ப்ளக் பாயிண்ட்லேயோ ஒரு ஒரு வாட்டி ஃபால்ட் வரும்போதும் சைட்லலாம் தட்டி அந்த போர்டை கட்டுற மாதிரி இருக்கும். எல்லா பில்டிங்லேயும் அது மாதிரி இருக்கும்னு சொல்ல முடியாது. ஏதோ ஒரு சில பில்டிங்கில் இந்த மாதிரி ப்ராப்ளம் நடந்துடும். உங்கள் பில்டிங்கில் டைல்ஸ் ஒர்க் நடக்குதுன்னா அந்த செவுத்துல தான் சுவிட்ச் போர்டு இருந்தால் இந்த விஷயத்தெல்லாம் கவனிங்க. நான் எலக்ட்ரிக் வேலைக்காக போகிற பில்டிங்லலாம் நடக்கிற ப்ராப்ளத்தை வீடியோவாக போடுறேன். இந்த விஷயத்தை நீங்கள் பார்த்து உங்கள் பில்டிங்கில் இந்த மாதிரி ப்ராப்ளம் வராமல் பார்த்துக்கோங்க. நான் கொடுக்கும் தகவல் அனைத்தும் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்தால் எனக்கு மகிழ்ச்சி. நான் ஓம் பிரகாஷ். Thank you.